காதல் அதிகமாக பாதிக்கப்படுறது ஆண்களா இல்லை பெண்களா அப்படிங்கிற ஒரு நல்ல முடிவை தீர்ப்பை நீங்கள் தான் சொல்லணும். உங்களை நம்பி தான் நான் போட்டிக்கு போகிறேன், சரிங்களா? ஆமாம்.
பாத்துருவோம் அதை.
சோழ கொல்ல கொள்ளி என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தொப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
தீனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே,
யாரு நாங்களா? பொய் பொய் பொய்.
மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே வளைச்சி நிற்பவரே.
நாங்க இருமா, இருங்க இருங்கண்ணே. என்ன சொன்னீங்க? தேனா பேசிக்கிட்டு உங்களை தேடி வந்தோமா? நாங்க என்னைக்காவது பங்காளிகள் நம்ம எந்த பொம்பளை பிள்ளைய பின்னாடியாவது போயிருக்கோமா?
ஆமா போயிருக்கீங்க.
நாலஞ்சு பொம்பளை பிள்ளையில நம்ம பின்னாடி தான் வர வச்சிருக்கோமே தவிர எந்த பொம்பளை பிள்ளைய பின்னாடியும் போனா சரித்திரமே கிடையாது.
ஏங்க நாங்க காலேஜ் போகும்போது ஸ்கூல் போகும்போதெல்லாம் பின்னாடியே வர மாட்டீங்களா?
யாரு வந்தது? யாரு வந்தது? நாங்க உங்க பின்னாடி வந்தோமா?
எல்லாம் ஆமா.
நீங்க மட்டும் தான் காலேஜ் போவீங்க, நாங்க காலேஜ் போக மாட்டோமா? நாங்க பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டோமா? நாங்க பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது நீங்க எங்களை முன்னாடி போனீங்கன்னா நாங்க உங்க பின்னாடி தான் வருவோம்.
சரி சமாளிக்கிறீங்க, பாத்துக்கலாம்.
இந்த மாதிரினா உண்மையை சொல்லி இப்போ நம்ம ஊர், எங்க ஊர் பார்த்துக்க, இங்கேருந்து பக்கத்தில் 7 கிலோமீட்டர் தான் என் ஊர். ஆளுன்னா நிறைய பேர் வந்திருக்காங்க, அடிச்சு போடுவாங்க. உண்மையை சொல்லிட்டு கைத்தட்டு வாங்கிட்டு போகணும், சரியா? ஆமா.
சரி பாப்போம்.
பங்காளிகளை ஆளு பார்க்க முரட்டு பொம்பளை பிள்ளையா இருக்குது, குண்டா இருக்குது, பட்டாருன்னு அடிச்சாலும் அடிச்சு போடும். அதனால நீங்க இருக்கிற தைரியத்துல தான் அந்த பிள்ளைகிட்ட கொஞ்சம் ஓவரா வாயனா பேசுறேன், சரியா? ஆமா. சோழ கொல்ல குள்ளே, சோழ கொல்ல குள்ளே என்ன சொக்க வச்சவளே, சோழ கொல்ல குள்ளே என்ன சொக்க வச்சவளே, வாழ தொப்புக்குள்ளே என்ன வசிய செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே மலைச்சி நிற்பவரே.
அன்னைக்கு ஒரு நாள் முத்தம் கட்டல, அதை இந்த மேடையில நான் சொல்ல போறேன். ஓ, அதெல்லாம் முடியாது, சொல்லுவேன். அன்னைக்கு ஒரு நாள் முத்தம் கட்டியா? முத்தம் ஒண்ணு கேட்கும் போது முனங்கு நீயே, சத்தம் கித்தம் கேட்கும் மோன சினுங்கு நீயே. முத்த ஒண்ணு முத்த ஒண்ணு முத்த ஒண்ணு கேட்கும் போது முனங்கு நீயே, சத்தம் கேட்கும் சினுங்கு நீயே. சுத்தி சுத்தி வந்து என்ன சொத போனியே, சுத்தி சுத்தி வந்து என்ன சொத போனியே.
நானா சரி,
சுத்தி சுத்தி வந்து என்ன சொதப்பு நீ, இப்ப புத்தி கெட்டு எந்தன் முன்னே பாடுறியே, இப்ப புத்தி கெட்டு எந்தன் முன்னே பாடுறியே.
இப்ப சொதப்பு என்னத்த பண்ணிவிட்டோம்? வேற வழி இல்ல.
சோழ குள்ளக்குள்ள என்ன சொக்க வச்சவள, அந்த வாழ தொப்புக்குள்ள என்ன வசிய செஞ்சவள, அப்படிய வளைச்சு போட்டவளே.
வெண்டைக்கா பிஞ்சு போல இருந்த என்ன சுண்டைக்கா வத்தல போல ஆக்கிட்டியே.
யாரு நாங்களா?
வெண்டைக்கா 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 பிஞ்சு போல இருந்த என்ன சுண்டைக்கா வத்தல போல ஆக்குனியே. கண்ட கண்ட இடத்திலெல்லாம் கண்ணடிச்சு, கண்ட கண்ட இடத்திலெல்லாம் கண்ணடிச்சு.
இரியா இரியா இரியா. வெண்டைக்காய் பிஞ்சு எவ்வளவு பெருசு இருக்கும்? எவ்வளவு பெருசு இருக்கும்? எங்க அண்ணன் காட்டுற பாருங்க, இவ்வளவு பெருசு தானே வெண்டைக்காய் இருக்கும். இவங்க என்னமோ வெண்டைக்காய் பிஞ்சு மாதிரி இருந்தாங்களா உங்களை எங்க பெரிய தர்பூசணி மாதிரி இருக்குது, இந்த பெரிய ஆளா இருக்குது. இந்த பிள்ளை யாராவது வெண்டைக்காய் பிஞ்சு மாதிரி ஆக்க முடியுமா?
இல்லைங்க, இல்ல, நாங்க ஃபர்ஸ்ட் அப்படிதான் இருந்தேன். உங்களை நினைச்சு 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 சாப்பிட்டு சாப்பிட்டு இப்படி ஆயிட்டேன்.
சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டில் நல்லா தின்னுட்டு தின்னுட்டு தூங்கி தூங்கி அங்க.
ஆமா, உங்களை நினைச்சு நினைச்சு தூங்கி தூங்கி குண்டாயிட்டேன்.
அது இல்லாம வேற என்ன சொன்னீங்க? கண்ட கண்ட இடத்துலனா கண்ணு அடிச்சு நாங்க உங்களை என்ன பண்ணிவிட்டோம், என்ன பண்ணிவிட்டோம் சொல்லுங்க.
சொல்லிடவா?
கண்ட கண்ட இடத்திலெல்லாம் கண்ணடிச்சு, என்ன கணக்காக கண்ணி வச்சு அமுக்குனியே, என்ன கணக்காக கண்ணி வச்சு அமுக்குனியே.
கண்ணு அடிச்சு என்ன பண்ணோம்? என்னது? இரியா இரியா இரியா. கண்ணி வச்சு என்னென்ன பங்காளி அமுக்குவாங்க? காடை, கௌதாரி, அணிலு, முயலு, இது மாதிரி உடும்பு, அது மாதிரி தானே பிடிப்பாங்க. என்ன வேற ஏதாவது இது பண்ண முடியுமா? பிடிக்க முடியுமா? அதனா குட்டி குட்டி உண்டா இருக்கும், பிடிச்சிடலாம். கண்ணி வச்சு இரு சொல்றதை கேளுங்க.
ஏங்க,
அதனா குட்டி குட்டி உண்டா இருக்கும், நமக்கு கண்ணி போட்டு அமைக்கிடலாம். இது என்னங்க பெரிய யானை மாதிரி இருக்கு, இந்த பிள்ளைய கண்ணி போட்டு அமுக்க முடியுமா? நீங்க உண்மையை நீங்களே சொல்லுங்க பங்காளி.
நீங்க எவ்வளவு சொன்னாலும் நான் நினைச்சுக்கவே மாட்டேன் எதுவுமே.
உண்மையை சொல்லணும், உண்மையை சொல்லணும்.
ஏங்க, கண்ணினா அதை மட்டும் தான் அமுக்குவாங்களா? இது ஒரு காதல் கண்ணிங்க.
ஓஹோ, காதல் வலை.
ஆமா, உன்னை பிரிச்சிருவாங்க.
கண்ட கண்ட இடத்திலெல்லாம் கண்ணடிச்சு, என்ன கணக்காக கண்ணி வச்சு அமுக்குனியே, என்ன கணக்காக கண்ணி வச்சு அமுக்குனியே.
சரி, ஓஹோ.
தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, மானேன்னு சொல்லி என்ன மயக்க வச்சவரே, அப்படியே சிரிப்பவரே.
ரொம்பத்தான் பேசாதடி சின்ன புள்ள, ரொம்பத்தான் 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 பேசாதடி குண்டு புள்ள, ரோசக்கார மாமே இவன் தெரியுமுல்ல.
அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன், தெரியாது.
ரொம்பத்தான் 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 பேசாதடி குண்டு புள்ள, ரோசக்கார மாமே இவன் தெரியுமுல்ல.
அப்படிதான் பேசுவேன்.
அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள,
சரி,
அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, நாழகாக வளர்ந்திருக்கும் தென்னம் புள்ள.
இத மட்டும் என்னால ஏத்துக்கவே முடியாதுங்க.
என்ன ஏத்துக்க முடியாது?
ஏத்துக்க முடியுமா சீனி?
என்ன ஏத்துக்க முடியாது சொல்லுங்க
அது என்ன அது என்ன அழகாக வளர்ந்து நிற்கும்? நீங்களாம் அழகா?
பங்காளிகளா? நான் கருப்பா இருந்தாலும் கலையா இருக்கேனா இல்லையா பங்காளிகளா? இங்க பாருங்க, தமிழ்நாட்டை பொறுத்தவரை கருப்பு தாங்க அழகு.
தலைக்கு 10 ரூபாயா?
நான் மட்டுமா கருப்பு? என் பங்காளியா வந்திருக்க பங்காளி எல்லாருமே கருப்பு தான்.
அப்படியா?
ஆமா
ஏங்க, அழகாக வளர்ந்துருக்கும் தென்னம்பிள்ளையா?
ஆமா, தென்னம்புள்ள
தென்னம்புள்ள எப்படிங்க வளரும்? அது பெருசா தானங்க வளரும்.
தென்னம்புள்ள எப்படி? ஆமா,
அது தென்னை மரம் இல்லையா? அழகாக வளர்ந்துருக்கும் தென்னை புள்ளனுங்கிறீங்களே, தப்பா பாடக்கூடாது.
நான் தப்பா பாடல. நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்னீங்க?
அழகாக வளர்ந்திருக்கும் தென்னம்புள்ளன்னு தானே சொன்னேன்.
நீங்க தென்னை மரம் தானே சொல்லியிருக்கணும்.
நான் தென்னை மரம்னு சொல்லலையே. நான் எவ்வளவு ஹைட்ல இருக்கேன்? என் ஹைட்டு தானே தென்னம்புள்ள இருக்கும். என் ஹைட்டு தானே தென்னம்புள்ள இருக்கும்.
என்ன
நான் வயசு பையன், சரி சின்ன கண்ணா இருக்கிறேனே, அந்த மாதிரி நான் தென்னம்புள்ளன்னு சொன்னேன்.
அப்படி சொன்னீங்களா?
என் வயசை தாங்க சொன்னேன்.
இல்ல இல்லைங்க, நீங்களாம் வந்து முளைச்சிருக்கிற கூட்டம்னு சொன்னீங்கல்ல.
ஆமா,
மணி வர 12 ஆகும் போது எல்லாரும் முழிச்சிருக்கீங்களான்னு கொஞ்சம் டெஸ்ட் பண்ண.
இங்க பாருங்க, என்னைக்கா இருந்தாலும் என் பங்காளினா அசர்ற கூட்டம் கிடையாது.
சரி
என்னைக்கும் ஜெயிக்கிற கூட்டம் வெசலூர் பங்காளினா ஜெயிக்கிற கூட்டம். நல்லா ஜோரா கைத்தட்டுங்க பங்காளி.
சரி, ஒத்துக்கிறேன்.
ஆமா, என்ன பண்ண? அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, நாழகாக வளர்ந்திருக்கும் தென்னம்புள்ள, நாழகாக வளர்ந்திருக்கும் தென்னம்புள்ள, சோழ கொல்லக்குள்ள என்ன சொக்க வச்சவள, அந்த வாழ தோப்புக்குள்ள என்ன வசியம் செஞ்சவள, அப்படியே வளைச்சு போட்டவள.
உன்னை போல மனுஷனை நான் பார்த்ததில்லை, உசுர எடுப்ப என நினைக்கவில்லை.
எப்படி பார்க்க முடியும்? நான் ஒருத்தன் தானே இருப்பேன். அப்படிதான்
உன்னை போல உன்னை போல உன்னை போல மனுஷனை நான் பார்த்ததில்லை, உசுர எடுப்ப என நினைக்கவில்லை.
நான் ஒருத்தன் தனியா இருப்பேன்.
கல்லா கபடமில்லாம புள்ள.
போடுறா,
ஏங்க
இங்க பாரு, என்னை கொலகாரனாக்க போறீங்க.
காசு கொடுத்து கூப்பிட்டு வந்துட்டு இப்படி வெட்ட வரீங்களே, என்ன சொல்லி விட்டாங்க அப்படி? உட்கார்றா பூமர்.
எவாதா என்ன சொன்ன?
என்னங்க சொன்ன?
என்ன சொன்ன? கள்ளங்கபடம் இல்ல பொம்பளை பிள்ளைன்னு நீங்க சொல்லலாமா?
ஏன் சொல்லக்கூடாது?
நீங்க சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாதுன்னு நாலு வரியில சொல்லவா?
சொல்லுங்க.
பொம்பளைங்க பேச்ச நம்பி போண்டிகளாகி போய், உங்களோட பேச்ச நம்பி போண்டிகளாகி போய் அங்க புலம்புறது அம்பளைங்க நாங்க தான். அப்படி பொய் புழுகும் உடையெல்லாம் நீங்க தான். நீங்க தான் என் உசுறு. மற்றது எனக்கு அந்த மாதிரினா சொல்லி போட்டு எங்களுக்கு நாங்கள் வாங்கி கொடுக்குற எல்லாத்தையும் தின்னு போட்டு நல்லா குண்டமா மாதிரி ஆகி போட்டு அப்புறம் அங்கே சிங்கப்பூர் மாப்பிள்ளையே சிங்காரமா கண்டதுமே டாட்டா காட்டி போவதெல்லாம் நீங்க தான். அப்புறம் டாஸ்மாக்கில் குடியிருப்போம் நாங்க தான்.
எவ்வளவு பேரை பாதிக்கப்பட்டிருக்காங்க
இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிக வருமானம் வர்றதே டாஸ்மாக்கு தான். டாஸ்மாக்கு அதிகமாக போறது எதனால போறாங்க?
இதனால.
பொம்பளை தொல்லை தாங்க முடியாம தாங்க என் பங்காளி. ஏன்னா தினம் தினம்
எங்க பெண்கள்லாம் வந்திருக்காங்க, அப்பெல்லாம் சொல்லக்கூடாதுங்க.
பங்காளி நம்ம ஊர் பக்கத்துல டாஸ்மாக் எங்க இருக்குது? எங்கே? புளியூரா? புளியூர் கிள்ளுக்கோட்டை. நாளைக்கு காலையில என்ன பண்றோம்னாக்கா நம்ம ஊர்ல ஒயின் ஷாப் வர சொல்லி நம்ம போராட்டம் பண்றோம். அடேங்கப்பா, என்ன பங்காளிகளா, நாளைக்கு நம்ம ஊர்ல ஒயின் ஷாப் வைக்க சொல்லி நம்ம போராட்டம் பண்றோம். ஆமா, அது மாதிரி என்னம்மா சொல்ல வந்தேன், என்ன சொல்ல வந்தேன்? அங்கே சிங்கப்பூர் மாப்பிள்ளையே சிங்காரமா கண்டதுமே டாட்டா காட்டி போவதெல்லாம் நீங்க தான். அப்புறம் டாஸ்மாக்கில் குடியிருப்போம் நாங்க தான். மூடுகட்டு அலைகிறோமே ரோட்டில, நீங்களெல்லாம் நாகினி பாப்பிங்களே வீட்டுல.
முடிஞ்சிருச்சு.
மூடுகட்டு அலைகிறோமே ரோட்டில, நீங்களெல்லாம் பிக் பாஸ் பாப்பீங்களே வீட்டுல. இது மட்டுமா? இது மட்டுமா? இதே தான் எங்க ஆளு அந்த காலத்துல எங்க ஆளு கவிஞன் சொல்லியிருக்காரு அருணனே. மரணம் என்னும் தூது வந்தது, மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது, சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. யாருக்காக இது, யாருக்காக
உங்களுக்காக,
இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலந்த மாளிகை. யாருக்காக இது, யாருக்காக?
யாருக்காக? நமக்காக.
காதலே போ போ போய் தொலை சனியனே. சாதனே வா வா வா. அப்புறம் அப்பன் தன்னான எங்கடா அந்த அருவாளை காணோம்? எங்க இருங்க, எங்க எங்க அந்த அருவாளை காணோம்? எங்க?
எதுக்கு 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 எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் விடுங்க.
இல்ல ஒரே எமோஷன் ஆயிருச்சு எனக்கு ஒரு மாதிரி. ஏ காளிமுத்து, ஏ காளிமுத்து, எங்கடா அருவா? என் கொண்டுடா. என்னடா கிடா வெட்ட போற மாதிரி ஒரு யாரா ஆளு கிடா வெட்டுறவர் பக்கத்துல வந்திருக்காரா? நீ மேல கள்ளங்கப்படம் இல்ல பொம்பளை புள்ளின்னு சொன்னீங்கன்னா வச்சுங்களே, நீ மட்டும் இல்ல உங்க பெண்கள் வர்க்கம் யாருமே சொல்லக்கூடாது.
சரி.
சொன்னாக்க இன்னைக்கு வெசலூர்ல கலவரம் நடக்கும்பா, கொலை நடக்கும்.
இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
என்ன என்ன சொல்ல வரீங்க? ஆனா இங்க பாருங்க, என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க. நீங்க சீனிய கெட்ட வார்த்தை சொல்லி கூட திட்டிக்கங்க. ஆனா கள்ளங்கபடம் இல்ல பொம்பளை புள்ளன்னு மட்டும் உங்க வாயிலிருந்து வரவே கூடாது.
இல்லைங்க, என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் கேளுங்களேன்.
சொல்லுங்க.
கல்லா கபடமில்லா
இங்க பாரு, அருவா பாரு.
நான் என்ன சொல்றேன்னா, பெண்கள் எல்லாரும் என்ன சொல்ல வராங்கன்னு ஆண்கள்லாம் கொஞ்ச நேரம் நின்று கேட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த குடும்பத்திலயுமே பிரச்சனை வராது, டிவோர்ஸ் அளவுக்குலாம் போகாதுங்க.
என்ன சொல்ல வரீங்க? ஓஹோ,
பாருங்க, சீனி குடும்பத்துலலாம் டிவோர்ஸ் பிரிஞ்சுக்கிட்டு போயிட்டாங்க அவங்க ஒய்ஃப் அவங்க என்ன சீனி பிடிங்கிட்டு போயிடுச்சு.
அதெல்லாம் 4-5 கட்டி கட்டி பிரிஞ்சு போயிருச்சு.
அதனால என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் காது கொடுங்க.
என்ன என்ன சொல்ல வரீங்க? அருவாளுக்கு வேலை வைக்காம சொல்லுங்க எதா இருந்தாலும்.
அதை பின்னாடி கொஞ்சம் வைங்க.
காளிமுத்து
கல்லா கபடமில்லா பொம்பளை புள்ள,
போய் தீட்டிட்டு வாடா போடா.
ஏ உள்ளா ஒரு போது உங்களை மறப்பதில்லை, ஏ உள்ளா ஒரு போது உங்களை மறப்பதில்லை. தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே மனசிருப்பவரே.
என்னடா என்ன என்ன ஆச்சுன்னா,
எதுக்கு இப்ப தூங்கிட்டு இருக்க சேமன்?
அவர் மயங்கிட்டார்.
இந்த புள்ளதான் ஏன் என்னைய ஒரு மாதிரி ஒரு என்னமோ சொன்னுச்சு, அப்படியே ஒரு மாதிரி மயங்கி போயிட்டேன். என்ன சொன்னுச்சு?
ஏ உள்ளா ஒரு போது உங்களை மறப்பதில்லை.
1000 பேர் சொல்லி ஏமாந்துறா நல்லா.
ஐயோ அப்படின்னா ஏமாற மாட்டேங்க. நான் பங்காளியில பாட்டு ஆரம்பிக்கிறது முன்னாடி என்ன சொன்னேன் நான் உங்கள்கிட்ட? இந்த பாட்டுக்கு நல்ல ஒரு முடிவு, காதல் அதிகமாக பாதிக்கப்பட்டது பெண்களா ஆண்களான முடிவு நீங்க தானே சொல்லணும்னு சொன்னேன்னா இல்லையா? என்ன பங்காளிகளா, இந்த பிள்ளை என் உள்ள ஒரு போது உங்களை மறந்தது இல்லைன்னு சொன்ன உடனே அந்த பிள்ளை கூட போய் சேர்ந்துருவேனா? உங்களை இல்லாம நான் போய் சேருவேன் அந்த பிள்ளைகிட்ட? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, அந்த பிள்ளை கூட சேர்ந்து போமா சேர்ந்துக்க வேணாமா? சொல்லுங்க பங்காளிகளா, இங்கிட்டு சொல்லுங்க, சேர்ந்து போமா சேர்ந்துக்க வேணாமா? வேணாம். இங்கிட்டு அங்கிட்டு வேணாம் பங்காளிகளை, இங்கிட்டு இங்கிட்டு சேர்ந்து போமா, சேர்ந்துக்க வேணாம், வேணவே வேணாம். அடங்கப்புறான என்ன அவ்வளவு கொலகாண்டில் இருக்கிறீங்க, சேர்ந்துக்க வேணான்ட்டாங்க. இருந்தாலும் பங்காளிகளா ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன். அங்கேருந்து புதுக்கோட்டையிலிருந்து வேன்ல வரும்போது ஒன்னா வந்த ஒரு காதல் ஜோடியை நம்ம ஊர் வெசலூர் மண்ணுல, அது பிடாரியம்மன் கோவில் வாசல்ல வச்சு பிரிச்சு அனுப்பிச்சிட்டாங்கிற கெட்ட பேர் நம்ம ஊருக்கு வேணுமா?
போட்டாரு பிட்ட.
இப்ப சொல்லுங்க, சேர்ந்து போமா சேர்ந்துக்க வேணாமா? சேர்ந்துக்கங்களா? என்னங்க போல நேரம் சேர்ந்துக்க வேணாம் சேர்ந்துக்க வேணாம்னு சொன்னீங்க. இப்ப உங்க ஊருக்கு ஒரு கெட்ட பேர் வரப்போதுன்ன உடனே சேர்ந்துக்க சேர்ந்துக்கிறீங்க. நீங்க சொல்றதுனாலதான் மங்களில நான் சேர்ந்துக்கிறேன்.
அதாங்க ஒண்ணுக்குள்ள ஒண்ணு.
ஆமா, என்னதான் இருந்தாலும் ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்ந்தாதான் வாழ்க்கை சுகமா இருக்கும், அழகா இருக்கும் என்பதை அன்போடு இந்த வேளையில நினைவுபடுத்தி, தை மாச புறக்கட்டு கொஞ்சம் பொறுத்து கடி, தங்கத்தில தாலி வாங்கி கட்டி ரெண்டி. தை மாசம் தை மாசம் தை மாச புறக்கட்டு கொஞ்சம் பொறுத்து கடி, தங்கத்தில தாலி வாங்கி கட்டு ரெண்டி. தெம்மா ஒரு பட்டு சேலை எடுக்கிறண்டி, தெம்மா ஒரு பட்டு சேலை எடுக்கிறண்டி.
10 லட்சம்.
நீ கட்டி நடக்கும் அழக ரசிக்கிறண்டி, நீ கட்டி நடக்கும் அழக ரசிக்கிறண்டி. மாங்கொழுந்தே பூங்கொழுந்தே மறிக்கொழுந்தே வாசம் தாங்கிக்கடி தழுவிக்கடி தாளம் பூவு காத்தே. தந்தானா தனதான தந்தானா தானா தனதான நந்தான் நந்தான தந்தான தந்தான தந்தானந்தானா.